ஹலோ நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் lottery guessing போட்டுருக்கோம், Kerala lottery guessing போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா டியருக்கும் கேரளாவுக்கும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம இதில் மந்த்லி பிளானுக்கும் கெஸ்ஸிங் தரோம், டே பிளானுக்கும் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. நல்லா நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். வீக்லி 2 hours, டேவுக்கு 2 hours 3 show compulsory நம்ம வெற்றி எடுத்துடுறோம். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மற்ற நாள் நீங்கள் கம்பல்சரி வெற்றி எடுத்துடலாம் நண்பா. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டிஎல்ஆர்டிக்கும் கேரளா லாட்டரிக்கும் கண்டினியூவான வெற்றி தான். நேற்றெல்லாம் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம் நண்பா. நேற்று சேம் வின்னிங்கிறதுனால கேரளாவுக்குலாம் பக்காவாக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அந்த அடிப்படையில் தான் எடுத்திருக்கேன் நண்பா. பார்த்தீங்கன்னா 14/10/2025 அந்த கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 13/10/2025க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை முழுசாக பாருங்க நண்பா. அப்போதான் நம்ம சொல்கிற கெஸ்ஸிங், நம்ம சொல்கிற மெத்தட்லாம் உங்களுக்கு புரியும். நீங்களும் சூப்பராக வின்னிங் எடுக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு 0 பக்காவாக பார்த்து கொடுத்தாச்சு நண்பா. பாக்கி நம்பர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கல. அதேமாதிரி இந்த போர்டு மாதிரி உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு வின்னிங் தான். ஏ போர்டில் வந்துருக்கணும், அது பி போர்டில் சி போர்டில் வச்சுருக்கிறோம். நேற்று ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஏபிசி மூணுமே வின்னிங் நண்பா. கேரளா டிஎல்ஆர்டியில் 3 போர்டுமே வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நம்மளுக்கு கெஸ்ஸிங் வந்து நம்ம சிங்கிள் போர்டு இது ஸ்ட்ராங்கு இது அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம மந்த்லி பிளான்ல உள்ளவங்க கொடுக்கறதுனால வீடியோவில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் மக்களுக்கு அதிக பேருக்கு போய் அவங்களும் வின்னிங் எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம நிறையா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கும் நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 பாஸ் நண்பா. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 9 3 5க்கு உங்களுக்கு 3 வந்து பி போர்டில் பாஸ் ஆயிடுச்சு. பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 9 3 5க்கு உங்களுக்கு 9 3 ஏபி பாஸ் நண்பா. ஏபி பாஸ் நல்ல ஒரு பாஸ் கொடுத்துட்டோம். முதல் நாள் நம்ம என்ன கொடுத்தோம்னா அதுக்கு 12ஆம் தேதி நம்ம கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னா 9 5 கொடுத்துருந்தோம். 9 5 சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்ம பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 9 5 3 ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஆனால் நம்மளால் வீடியோ கன்வெர்ட் பண்ண முடியலன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இதே பார்த்தீங்கன்னா 13 பார்த்தீங்கன்னா 3 9 3 கொடுத்துருந்தோம் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 9 3 5க்கு பவரில் போயிடுச்சு நண்பா. 4க்கு பவர் 9, 8க்கு பவர் 3 இதுதான் கொடுத்துருந்தேன். இருந்தாலுமே இந்த பவரில் போச்சு. போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3மே எடுத்திருக்கோம். நம்ம 3மே பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு 3 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அண்ட் சி போர்டில் வச்சுருக்கோம். அதனால நம்மளுக்கு டோட்டலாகவே போர்டு மாறி உக்காந்துருச்சு. நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா 14/10/2025 கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோவில் போடுற, நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு 1 2 ABSC BC பாருங்க. 1 2 6 0 0 7 2 8 7 9 டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. 2 2 பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. 6 2 2 8 2 8 1 7 0 3 5 0. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 6 8, B board 1 5, C board 2 0. நல்லா ஸ்டாக்காகவே தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பு இருந்தால் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம மந்த்லி பிளானில் டே பிளானில் நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளான்னா இன்னைக்கு வாங்கினீங்கன்னா அடுத்த மாதம் மட்டும் உங்களுக்கு கெஸ்ஸிங் கொடுக்கணும்னா அதை வந்து தொடர்ந்து நீங்கள் வெற்றி எடுக்கலாம். நீங்கள் ப்ளே பண்ணுறதை பொறுத்து நான் இந்த சோக்கு ப்ளே பண்ணல, இந்த சோக்கு நீங்கள் நான் ப்ளே பண்ண அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு கண்டினியூவாக கெஸ்ஸிங் வந்துக்கிட்டே இருக்கும். சிங்கிள் போர்டுன்னு ஒரு நம்பர் மட்டும். இப்போ ஆல் போர்டுனா ஒரு சிங்கிள் நம்பர் மட்டும். இப்போ 3னா 3 அப்படி இல்லையா, 2னா 2, இப்படி ஏதாச்சும் ஒரு நம்பர்ஸ் வரும் நண்பா. ஏபிஎஸ்சி பிசிலனா 3 செட்டு, இப்போ 4 3 2 1 இப்படி 2 செட்டு, இல்லைன்னா 4 செட்டு வரும் நண்பா. அப்போ 3 2 5 1 இப்படி 4 செட்டு வரும். இதை நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி எடுக்கலாம். இப்படிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டே பிளான்லேயே நம்ம இதே மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். டே பிளான்ல பார்த்தீங்கன்னா ஏ போர்டுனா 1 அப்படின்னு நம்ம சிங்கிள் செட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். விருப்பப்பட்டிருந்தவங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க, 6380911052 நண்பா. இது நம்ம வாட்ஸ்அப் நம்பர். வேணுங்கிற நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங் நம்மளால அனுப்ப முடியல. ஏன்னா நிறைய பேர் பே பண்ணுறீங்க, நிறைய பேர் பே பண்ணல. அதனால வந்து நம்மளால கெஸ்ஸிங் யாருக்கு அனுப்புனது யாருக்கு அனுப்புனது நம்மளுக்கு தெரியலை. நேற்று அதே ப்ராப்ளம் தான் வந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் நம்ம குரூப்லாம் ஆட் பண்ணி வச்சிருந்தா நம்ம நீங்கள் குரூப்புக்கு போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு குரூப்ல இருந்து கெஸ்ஸிங் வந்துக்கிட்டு இருக்கும். டே பிளான்ல உள்ளவங்களுக்கும் சரி, மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கும் சரி, குரூப்ல இருந்து உங்களுக்கு கெஸ்ஸிங் வந்துக்கிட்டே இருக்கும். சிங்கிள் போர்டுனா சிங்கிள் போர்டு அப்படின்ட்டு வந்துட்டு இருக்கணும்னா நம்ம சூப்பராக வெற்றி எடுக்கலாம்.
கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன்.
பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு 40 ABSBC பாருங்கள் 40 35 41 01 55 நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆனால் நம்ம ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 5 3 3 4 0 5 4 6 1 2 4 5 நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. இதுமாரி தான் போர்டுக்கும் கொடுத்துருக்கோம், பாக்ஸுக்கும் கொடுத்துருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 5 4, B board 3 0, C board 1 5 நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.